ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன், கடுகு உளுந்தை போட்டிருக்கேன், கருவேப்பிலையை போட்டிருக்கேன். என்னப்பா இப்போ வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கேன், போடுவோம். நல்லா வெடிச்சிருச்சுப்பா. வெடிச்சிச்சா வெங்காயம் வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கணும்ப்பா. வெங்காயத்தை வதக்கணும். இது கூடயேவும் நம்ம அரைச்சி வச்ச பாவக்காய் நல்லா வெங்காயம் வதங்கவும் பாவக்காயை போட்டுக்கிடுவோம். வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் வதங்கிருச்சுப்பா. பாவக்காய் போட்டுக்கிறோம். எப்பயுமேப்பா நான் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு தான் எந்த காயும் போடுவேன். இது தக்காளி போட்டால் பாவக்காய் சரியாக வதங்காது. அதனால் வெங்காயத்தை வதக்கிட்டு பாவக்காய் வதக்குறேன். பாவக்காய் வதங்கினோடனே தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கலாம்ப்பா. உப்பு நான் கொஞ்சோண்டு உப்பு எடுத்துருக்கேன். போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் வதங்கணும். நல்லா செவக்க வதங்கின பிறகு தக்காளி போடுவோம். சரிங்களா? சிம்மில் வச்சுக்கலாம். வதங்கிருச்சு. தக்காளி போடுவோமா? பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தக்காளி நறுக்கி போட்டிருக்கேன். இதை நல்லா அரைச்சிக்கிடுவோம் மிக்சியில். சரிங்களாப்பா? இது வத நல்லா வதங்கிட்டு வதங்கி வதங்குற வரைக்கும் வதக்குற வரைக்கும் நம்ம தக்காளி அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு புளிப்பா. புளியை கொஞ்சம் ஊறட்டும். சரியா? தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். செவக்க வதங்கிருச்சாப்பா. இப்போ அரைச்சி வச்ச தக்காளி போட்டுக்கலாம். இல்லை ரெண்டு தக்காளி ரெண்டு மூணு தக்காளி போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன்ப்பா பச்சையாகவே. இது நல்லா வதங்கிடுச்சு. அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி இதையும் நல்லா வதக்குவோம். இந்த கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம்ப்பா. வதக்கின பிறகு வீட்டு மசால் பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். சரிங்களா? இது கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். நல்லா பச்சை வாசனை போகுதுப்பா. போனோடனே தேவையான அளவு நம்ம மசால் பொடி, வீட்டு மசால் பொடி ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன்ப்பா.
நல்லா கொதிக்குது. தேவையான அளவு உப்புப்பா. உப்பு போட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைப்போம். நல்லா வேகட்டும்ப்பா. ஒரு கால் மணி நேரம்தான். ஒரு கால் மணி நேரம் வெந்தோடனே இறக்கையில் கொஞ்சம் தேங்காய் பூ, தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு சில்லு அளவு அரைச்சி வச்சுருக்கேன்ப்பா. கொஞ்சம் வேகவும் கொஞ்சம் லைட்டாக புளி ஊற்றிட்டு தேங்காய் பூ போட்டு இறக்கணுன்னே இறக்கி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். பாவக்காய் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா, செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நல்லா வேகவும் அக்கா காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கால் மணி நேரம் ஆகட்டும், இது வேகட்டும், மூடி வச்சிடலாம். பார்க்கும் போதே சாப்பிடணும் போல இருக்கா. அந்த பார்த்திங்களா புளித்தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்குவோம். நல்லா கொதிக்கட்டும்ப்பா. கதை புதன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கவும் தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். ஓகேவா? இந்த பார்த்திங்களா தேங்காய் பூ தேங்காய் பூ அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை கொஞ்சம் போட்டுக்கலாம். அது மூலமாப்பா கொஞ்சம் நமக்கு கசப்புத்தன்மை போகும்ப்பா. தேங்காய் பூ அரைச்சி வச்சுருக்கேன், அவ்வளோதான்ப்பா. நல்லா இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கவும் இறக்கிட்டோம்னா பாவக்காய் குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. ஓகேங்களா? ஓகேப்பா, பாய்ப்பா, பாய் பாய் பாய். புளிக்குழம்பு பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குப்பா.